பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி சொல்ல போகிறோம். இயல்புகள், குணாதிசயங்கள், ரகசியங்கள் அப்படி ஃபுல். அதாவது உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா இது அதனுடைய ஃபுல் டீட்டெயில் கம்ப்ளீட்டாக கொடுக்க போகிறோம். அதுபோல் இருபத்தி ஏழு நட்சத்திரம் அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் உள்ள நட்சத்திரங்களுடைய இயல்புகள், குணாதிசயங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ லைக் பண்ணி பார்ப்பீங்க நிச்சயமாக. உங்களை பொறுத்தவரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இது அஞ்சாவதாக வரக்கூடிய நட்சத்திரம், உடைபட்ட நட்சத்திரம். ஏன்னு சொன்னால் மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் ரிஷப ராசியில் அமைகின்றன, சுக்கிரனுடைய வீடு. மிருகசீரிஷம் சொன்னாலே செவ்வாயினுடைய ஆதிக்கம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசை தான் ஆரம்ப தசையாக இருக்கும். இந்த இதில் குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னால் இந்த தசையில், அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வே, ஓ, கா, கி இதில் தான் பேர் வைக்கிறாங்க, ஆரம்ப எழுத்து. மிருகசீரிஷம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மிதுன ராசியில் அமையும். அது புத பகவானுடைய ஆட்சி வீடு. அப்போ செவ்வாய் ப்ளஸ் புதன் மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு, மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ப்ளஸ் சுக்கிரனுடைய அம்சம் இருக்கும் அவங்கக்கிட்ட கேரக்டர் வைஸ் பார்க்கும்பொழுது. இந்த மிருகசீரிஷம் மிருகம் வந்து பெண் சாரை, பட்சி கோழி, மரம் கருங்காலி, ரஜ்ஜு சிரசு ரஜ்ஜு, நாடி மத்திய நாடி, கணம் தேவகணம் பொருந்தியவர்கள். அதி தேவதை சந்திர பகவான், சிவபெருமான் அப்படின்னு சொல்லலாம். மலர் செண்பக மலர் அப்படின்னு சொல்லணும். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிடிவாதம் அதிகமாக இருக்கும். செவ்வாய் குணம் இல்லையா, செவ்வாய் மூர்க்க குணம், எதையும் எடுத்தோம் செஞ்சோன்னு ஒரு ஸ்பீடு இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், ஆனால் விவேகம் இருக்காது. ஸ்பீடு மிருகசீ, ஆனால் தோஷம் இல்லாத நட்சத்திரங்க. எல்லா இது இப்போ திருமணத்துக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போ பொ பொருத்தமே பார்க்க வேணாம்னு சொல்கிறாங்க. அது அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதுக்காக தோஷம் இல்லாத நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்காக பொருத்தம் பார்க்காத திருமணம் பண்ணிடாதீங்க, பொருத்தம் பார்த்து பண்ணுங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிடிவாதம் அதிகம் இருக்கும். குடும்ப பாரத்தை உணர்ந்து செயல்படக்கூடியவர்கள் அவர்கள். தாய் மீது அதிக பாசம் உடையவர்கள், நேர்மையானவர்கள். நேர்மையே ரொம்ப அநியாயத்துக்கு நேர்மைன்னு சொல்லலாம். நேர்மையே இவங்களுக்கு சில நேரத்தில் அது நெகட்டிவாக மாறும், அகைன்ஸ்டாக மாறும், பிரச்சனையாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய, அதான் எதிரியாக மா இவங்களே எல்லாரையும் எல்லாருக்கும் எதிரியாக ஆகிடுவாங்க. ஐயா அவன் அப்படி ஒரு டைப்புப்பா அப்படின்வாங்க. அதே நேரத்தில் வேகம் உள்ளவர்கள் விவேகம் இல்லை, இவங்ககிட்ட கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்லணும். இவர்கள் எதையும் சரிவர சிந்திக்காமல் ஒரு வேலையை நினைத்து விட்டால் அதை அப்படியே அதில் இறங்கி இறங்கி முழு மூச்சாக செயல்பட துவங்கி விடுவார்கள். ஆனால் அதனால் சில நேரங்களில் தர்ம சங்கடங்கள் சங்கடங்களுக்கு ஆளாகுவார்கள். தான் நினைத்த மாதிரியே காரியம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அது எப்படிங்க சாத்தியமாகும்? பிடிவாத குணம், உள்ளுக்குள் ஒன்று வெளியில் ஒன்று வச்சு இவங்க பேச மாட்டாங்க. பிடிவாத குணம் இருக்குது, ஆனால் உள்ளுக்கு ஒன்று வச்சு வெளியில் ஒன்று வச்சு பேசுவாங்க பாருங்கள். மனசுக்குள்ளே ஒன்று இருக்கும், ஆனால் வாயிலேருந்து வர வார்த்தை வேறு மாதிரி இருக்கும். அப்போ அது மாதிரிலாம் இவங்க கிடையாது. இவங்க வெளில இருந்தீங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க. அது சில நேரத்தில் வந்து விரோதத்தை உண்டு பண்ணும். கொஞ்சம் இடம் பொருள் ஏவல் நாசுக்காக பேசணும் இல்லைங்களா? கோபம் எளிதில் வரும், ஆனால் நல்ல குணம், அருமையாக குணம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லணும். தாய் தந்தையே காயப்படுத்துவார்கள் சில நேரத்தில் அப்படின்னு சொல்லலாம். கோபம் இருக்கிற அளவுக்கு குணம் இருப்பதால் அலாதி பிரியம் இவங்களுக்கு தாய் தந்தையர் மேலே இருக்குது. இருந்தாலும் சில நேரம் இவங்க பண்ணுற பிரச்சனையாக பேரண்ட்ஸுங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக அதை அப்படியே எடுத்துக்காதீங்க. இவர்களுக்கு நடிக்க தெரியாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு உள்ளதும் உள்ளபடியே பேசுவாங்க. அதுதான் இவங்களுக்கு வந்து கேரக்டர்னு சொல்லலாம். பெண்களை மதிக்க தெரிந்தவர்கள் பெரும்பாலும், ஆனால் காதல் வயப்படுவதில்லை அப்படின்னு சொல்லலாம். நினை இந்த காலத்தில் எல்லாம் லவ் பண்ணுறாங்க, அது அந்த காலத்தில் எழுதின வாசகம் இது. நினைத்ததை பேசக்கூடாது, சபை அறிந்து சூழ்நிலை அறிந்து ச சமயோஜிதம் சொல்லுவாங்க. அறிந்து பேசுவது கடைபிடிப்பது இவர்களுக்கு பாசிட்டிவாக அமையும். ஆனால் அவங்க அப்படி அவங்க ஸ்பான்டேனியஸாக என்னென்னு தோணுதோ அப்படியே பேசிடுவாங்க. அதுதான் அவங்கக்கிட்ட அது ச சமயத்தில் மைனஸ் ஆகிடும், எதிரிகளை சம்பாதிச்சு கொடுத்துரும். ரிஷபத்தில் இருக்கும் மிருகசீரிஷம் கர்ம நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. இழுப்பு எண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. வைநாசிக நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றது உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய சனி பகவான் அனுஷம், பூசம், உத்திரட்டாதி இந்த மூணு சனி பகவானுடைய நட்சத்திரம். லைஃப் பார்ட்னர் அமைக்க அமைச்சிக்க கூடாது. அதே நேரத்தில் கூட்டு தொழில் செஞ்சாலும் இவங்களும் பார்ட்னராக பார்ட்னர்ஷிப்பாக போட்டுக்காதீங்க, கவுத்துருவாங்க. அது அதே மாதிரி நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மூணு நட்சத்திரத்தில் உத்திரட்டாதி தாங்க ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அதிக விகிதாச்சாரம் ஸ்பெசிஃபிக்காக கவுத்துரும் அப்படின்னு சொல்லணும். மற்றதெல்லாம் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் சொல்லலாம். இந்த அனுசம் இதெல்லாம் இது பூசம்லாம் இது உத்திரட்டாதி உங்களுக்கு வைநாசிக நட்சத்திரமாக இருக்கிறதால நூறு சதவீதம் பிரச்சனை தரக்கூடியது. இந்த உத்திரட்டாதி அப்படின்னாலே காலில் அடிபடுவது, எலும்பு உடைவது, அறுவை சிகிச்சை இதெல்லாம் நடக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் எந்த ஒரு கிரகம் பயணம் செய்தால், இப்போ கோச்சார ரீதியாக சனி பகவான், ராகு கேது, குரு பகவான்லாம் சஞ்சாரம் செய்யும்போது இந்த பிரச்சனை. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா பிறப்பு ஜாதகத்தில் கூட இந்த உத்திரட்டாதி சாரம் பெற்று ஒரு தசை நடத்துதுன்னு சொன்னால் ஒரு கிரகம் அது கூட பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லணும். உத்திரட்டாதிங்கிறது சனி பகவான். இது வேலையாட்களால் பிரச்சனை எழும்போது இந்த நட்சத்திரத்துக்கு அதிக விபத்துக்கள் நடக்கும், பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. கோழி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கோ கோயிலுக்கு கோழி வாங்கி கொடுத்தால் மிகவும் தானமாக வாங்கி கொடுத்தால் சிறப்புன்னு சொல்கிறாங்க. நெற்றிக்கண் வெற்றி சின்னமாக இவங்களுக்கு அமைகிறது. ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்தில் நீராடி விட்டு வந்தால் வாழ்க்கையில் தோஷங்கள் நீங்கி விடுவதாக ஐதீகம். பௌர்ணமி அன்று ராமேஸ்வரம் சென்று ராமநாத சுவாமி தரிசனம் செய்யலாம். பதஞ்சலி முனிவர் ஜீவசமாதி அங்கே இருக்கான், அதை வழிபாடு செய்ய சொல்கிறாங்க. இப்போ இதனால் பல தோஷங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அது விலகிவிடும். உளுந்து வடை, வில்வ எள், சோமவாரத்தில் பிரதோஷம் என்று அன்னைக்கு செய்து நெய்வேத்தியம் செஞ்சு பண்ணிங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பு. இந்த உளுந்து வடை, வில்வ எள் இதெல்லாம் சோமவாரம் வரக்கூடிய பிரதோஷத்தில்.
அதே நேரத்தில் கொடை, மழை வெயில் மழை காலங்களில் கொடை யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கொடை இல்லாதவர்களுக்கு ரொம்ப வறுமையில் இருப்பாங்க, நஞ்சினே போவாங்க. பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வறுமையே இருக்குது இந்த உலகத்தில் பார்க்குறோம். அவங்களுக்கு நீங்கள் வயசானவங்க இருப்பாங்க, நஞ்சிக்கிட்டே போவாங்க, நீங்கள் கண்கூடாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எப்போ பாரு அவங்க நினைக்கிறாங்க கொடை இருக்காப்பா அப்படின்னு கேட்டால் இல்லைம்பாங்க. அவங்களுக்கு ஒரு கொடை வாங்கி கொடுக்கலாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு மணி வாங்கி தரலாம், மணி அதை வாங்கி தரலாம். இவங்களை பொறுத்தவரையிலையும் ஆரம்ப தசை செவ்வாய் தசையாக தான் இருக்கும். இந்த இந்த நட்சத்திரத்திற்கு குரு தோஷம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகள் பிரச்சனை, லேட்டாக பிறக்கிறது, இல்லை குழந்தைகள் பிறந்த குழந்தைகளால் பிரச்சனை வர்றது, இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இவங்களுக்கு வந்து குரு வந்து பெரும்பாலும் பாதகாதிபதியாக வர்றதால, இல்லை அஷ்டமாதிபதியாக வர்றதாலையும் இவங்களுக்கு லக்னப்படி குரு நல்லவராகிட்டா பிரச்சனை. லக்னங்கிறது ஒன்று வேறு இருக்குது, ராசிங்கிறது ஒன்று வேறு இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து லக்னப்படி குரு நல்லவராகிவிட்டால் குருவே ஒரு குரு தசை நல்ல சிறப்பான ஒரு அம்சமாக அமையும், நல்ல வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும், குழந்தை பாக்கியெல்லாம் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. லட்சுமி கடாட்சம், நல்ல சம்பாத்தியம், செழுமை, வளம், வாழ்க்கை வளத்தோ வளமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் அந்த குரு வந்து பாதகாதிபதி அஷ்டமாதிபதி ஆகிட்டான்னு சொன்னால் வாழ்க்கையே இவங்களுக்கு ரொம்ப தலைகீழாக இருக்கக்கூடியவர்கள். கன்னியாகுமரிகளை பகவதி அம்மனை வழிபாடு பண்ணால் இவங்களுக்கு அந்த குரு தசையில் ஒரு வெற்றி, அதாவது குரு தசையில் ஓரளவுக்கு அந்த தோஷத்தெல்லாம் விலகி கொஞ்சம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இந்த ஒய்ஃபுக்கு வந்து வெள்ளிக்கிழமைகளில் மெட்டி, அவங்களுக்கு மெட்டி போட்டுருப்பாங்க, அது தேஞ்சிச்சுன்னா புதுசாக வாங்கி கொடுக்கலாம், மெட்டி புது மெட்டி வாங்கி தரலாம், அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழைகளுக்கு திருமணத்துக்கு உடைகள் வாங்கி தரலாம், தேங்காய் வந்து அதிகமாக உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி திருப்பதி சென்று வந்தால் ரொம்ப வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த நட்சத்திரத்துக்கு. தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். கன்னி விருச்சிகம் நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். தொழில் கல்வி, டெக்னிக்கல் கல்வி இவர்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறது. கண்ணப்ப நாயனார் பிறந்ததே இந்த நட்சத்திரம்தான். தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி போன்ற தோல் நோய் சம்பந்தப்பட்ட விஷயம் இது இது போல் அடிக்கடி கம்ப்ளைண்ட்லாம் வரும் தோல் விஷயங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிஷம் ரிஷபம் வந்து ரொம்ப விடாப்பிடி ஷார்ப்பு அப்படின்னு சொல்லணும். ஆனால் மிருகசீரிஷம் மிதுனம் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க, இது சரிப்பட்டு வருமா வராதா அப்படின்னு யோசனை பண்ணிட்டே. புதனுடைய ஆதிக்கமும் அவங்கக்கிட்ட இருக்குல்ல, புதன் வீட்டில் இருக்கிறதால கொஞ்சம் ஸ்பீடு இருக்கும், வேகம் விவேகம் ரெண்டுமே இருக்கும். ஆனால் மிருகசீரிஷத்தில் அது ஒரு ப ஒரு பாங்கு. அந்த அதில் மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்க கொஞ்சம் விடாப்பிடி, கொஞ்சம் ஷார்ப்னஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த மிதுனத்தில் மிருகசீரிஷம் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்க ஓரளவுக்கு வாழ்க்கையில் வந்து நெளிவு சுழிவோடு இருந்து எதையும் சாதிக்கக்கூடிய குணம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்களுக்கு நமஸ்காரங்க. உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவன் அருள் புரியட்டும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.